Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெயகுருராயா. அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, இன்றைக்கு ஒரு பெரிய சோகமான செய்தி என்னென்னா, யோகிராம் சுரத்குமார் நாம கேந்திரா ட்ரஸ்ட்டுன்னு சொல்லி எட்டயபுரத்தில் பகவானுடைய அருள் குழந்தை விஜயகுமார் அவர்கள் பெரிய அளவில் நிலமெல்லாம் வாங்கி போட்டு கல் கோயிலாக சுவாமிக்கு கட்டணும்னு சொல்லி பெரிய இதெல்லாம் பண்ணார். இப்போ தான் அரச அரசாங்கத்திலிருந்து இதெல்லாம் வாங்கியது. அப்படிப்பட்ட அந்த மாமனிதர் நம்மையெல்லாம் விட்டு பகவானோடு ஐக்கியமாகிவிட்டார். எனவே அவருடைய ஆத்மா சாமி சாந்தி அடையணும். அதே போல் அவருடைய அளப்பரிய சேவைகள் ரொம்ப இருக்குது. அந்த நிலத்தில் அவர் நினைத்தபடி அந்த கோயில் வரணும். அதுக்கு கற்பகவல்லியும் அவங்களுடைய மகள் தேவி தேவியும் அது முன்னின்று எல்லாம் செய்யணும். அதுக்கு பகவான் வழியும் ஒளியுமாக இருந்து வழி நடத்தணும். அவருக்கு முக் முக்தி கிடைக்கணும். பகவானுக்காக வேண்டி தொண்டு செய்கின்ற அந்த புண்ணிய ஆத்மாக்களுக்கெல்லாம் அந்த மாதிரி தான் கிடைக்கும். அதனால் அவர் திருக்குடும்பம் கற்பகவல்லி அம்மாள், அதேபோல் தேவகி ரெண்டு வரையும் கூடவே இருந்து வழியும் ஒளியுமாக இருந்து வழி நடத்தி தேவகிக்கு நல்ல திருமணம் நடைபெறவும் அருள் புரிய வேண்டும். அவங்களுக்கும் நல்ல ஹெல்த்தை கொடுக்கணும். இது ஒரு மீளா துயரமாகி போயிட்டு நம்ம மெயின் ரோட்டில் தூத்துக்குடி அருப்புக்கோட்டையிலேருந்து வரக்கூடிய அந்த ரோட்டில் மெயினாக ஒரு பெரிய போர்டெல்லாம் வச்சு நாங்கள் அடிக்கடி போய் பூஜையெல்லாம் பண்ணிக்கோ, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே போல் காணிமண்டலத்துக்கு எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் வருவார். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர், பகவானுடைய அருள் குழந்தை. அவர் பகவானுடைய திருவடியில் சேருவதற்காகவும் அவர் முக்தி கிடைக்கிறதுக்கும் பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம். ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜிக்கு.